அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கிரிய சகோதரர்களே, குத்பில் ஹிந்த் ஆன்மீக ரோஜா அஜ்மீர் ஹாஜா கரீபே நவாஸ் அஜ்மீர் ஹாஜா மொஹினுத்தீன் சிஸ்தி ரலியல்லாஹு தாலா அன்ஹு மற்றும் மெய்ஞான மாமேதை ஹஸ்ரத் கோட்டாறு ஞானியார் சாஹிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நினைவு பெருவிழா மற்றும் இருபத்தி ஆறாம் ஆண்டு கந்தூரி விழா ஆன்மீ ஆன்மீக சமத்துவ பெருவிழாக இப்பொழுது துவங்க இருக்கிறது. அந்த துவக்கத்தின் ஆரம்பமாக நமது ஏர்வாடி காட்டுப்பள்ளி இமாம் ஹஸ்ரத் அக்பர் அலி சிராஜி அவர்கள் கிராத் ஓதி விழாவினை துவக்கி வைப்பார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك. فإن مع العسر يسرا إن مع العسر يسرا. فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. صدق الله العظيم.
ஜஸாக்கல்லாஹ் கைர் ஹஸ்ரத். அல்ஹம்துலில்லாஹ். விழாவின் அடுத்ததாக அல்ஹாஜ் மனிதநேயர் ஜி எஸ் எம் ஷேக் மொஹிதீன் அவர்கள் அப்பா பாடலை பாடி இந்த விழாவினை சிறப்பு சேர்ப்பார்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஹமது ரசூல் நபிக்கு ஆக்கினேன் என்று ஜெகமகிழவே உரைக்கும் சீமானே முஹம்மதுக்கு கொடுத்த வரிசை பேரும் கூறும் மொழிமார்களுக்கு கொடுத்த தவ பேரும் குதரத்தையும் கொடுத்தபடி என்றனக்கு நீ அருள்வாய். என்றனை போல் உந்தனுடன் வந்திருப்பவர்க்கும் அருள் வல்லோனே அந்த அருள். எல்லா ஒலிமார்க்கும் இன்பமுடனே கொடுத்த வல்லமையும் பேரும் பரக்கத்துடன் நல்லதொரு அரிய விலாயத்தும் அவர் கழித்த வாழ்வுகளும் உரிய நபிமார்களித்த உண்மைகளும் கதியுடனே அகமது ரசூல் கழித்த அதிக பெரும்புகளும் ஜெகமிலி ரசூல் அருகில் சேர்வையுறும் அகமகிழ நாலு பேருக்களித்த நலவும் பெருவாழ்வும் கோலும் அதிராசதமோ குறிக்க ஒன்னாமாலுடைய முஹையத்தீன் தனக்களித்த முறையும் பெருந்தவமோ ஜெகத்தில் ஒளி மார்க்களித்த திருவருளும் மகத்துவமாய் எல்லா ஒளிமார்க்கும் இன்பமுடனே கொடுத்த வல்லமையும் பேரும் பரக்கத்துடன் நல்லதொரு அரியவிலாயத்தும் அவர் கழித்த வாழ்வுகளும் உரிய நபிமார்களித்த உண்மைகளும் கதியுடனே நாலு பேருக்களித்த நலவும் பெருவாழ்வும் கோலும் அதிராசதமும் குறிக்க ஒன்னாமாலுடைய முஹையத்தீன் தனக்களித்த முறையும் பெருந்தவமும் ஜகத்தில் ஒளி மார்க்களித்த திருவருளும் மகத்துவமாய் எல்லா ஒளிமார்க்கும் இன்பமுடனே கொடுத்த வல்லமையும் பேரும் பரக்கத்துடன் நல்லதொரு ஒன்றாய் திரட்டி எல்லாம் ஒன்றாய் எனக்கருளும் ஒன்றாய் தருங்கிருவை உத்தமனே ஒன்றெனவே தேடி உனை கேட்பவர்க்கு செப்பமுடனே கொடுப்பாய் நாடும் அடியார்க்கருளும் நாயகனே கூழுதற்கு ஒன்றுபடவே எனக்கு உத்தமனே நீ அருள்வாய் ஒன்றுபட அருள் ஒலல்லாலீன் ஒன்றுபட ஆமீன் எனக்கருள்வாய் ஆதியே கேட்டதெல்லாம் ஆமீன் எனக்கருள்வாய் ஆதியே ஆமீனே ஆமீன் உனை நினைந்து யான் கேட்டதெல்லாம் தான் ஆமீன் உனை நினைந்து யான் கேட்டதெல்லாம் தான் ஆமீன் உனை நினைந்து யான் கேட்டதெல்லாம் தான் ஆமீன் உளத்தில் நிறைவாக்கு ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ்.